ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொள்ளாச்சி தங்கம் தேட்டருக்கு பக்கத்தால் வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பரணி ரியல் எஸ்டேட்டை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒன்றரை சென்ட் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஜோதி நகரில் அமைஞ்ச வீடுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நூறு மீட்டர் டிஃபரன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு வர வழித்தடம் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்கில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பெரிய ஒரு வாகனம் வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ரோடு தாங்க. நல்ல அமைதியான ஏரியாவில் அமைஞ்ச வீடுங்க. முன்னாடி போகணுன்னே கேட், சின்ன ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து உள்ளே போகிறோங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு சின்ன ஒரு போர்ட்டிகோ. நெக்ஸ்ட் வீட்டுக்குள்ளே போகிறோம். வீட்டுக்குள்ளே போகணுன்னே பெரிய ஒரு ஹாலுங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய ஒரு ஹாலுங்க. நெக்ஸ்ட் இதுலேருந்து ஒரு பெட்ரூமுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குங்க. வித்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் வந்துடுதுங்க. நெக்ஸ்ட்டு இதுலேருந்து சமையல் ரூமுங்க. சமையல் ரூம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைல்ஸ் ஒட்டி நீட்டாக வச்சுருக்காங்க. உள்ளேயே பார்த்தீங்கன்னா சிங்க் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதுலேருந்து இன்னொரு பெட்ரூம் வந்துடுதுங்க. ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூமு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹாலுங்க. நல்லா சின்ன ஒரு ஃபேமிலி குடியிருக்கிறதுக்கு நல்ல அருமையான வீடுங்க. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா தனியாக மோட்டர் வச்சுருக்காங்க. தனியாக பஞ்சாயத்து தண்ணி வந்துடுதுங்க. வீடு நல்லா குவாலிட்டியாக தான் கட்டியிருக்காங்க. ஓன் யூஸ்க்காக கட்டினது. ஸோ நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குங்க வீடு எல்லாமே. நெக்ஸ்ட்டு மேலே மாடிங்க. மேலே சிண்டெக்ஸ் வச்சுருக்காங்க. ரெண்டு சிண்டெக்ஸ் வச்சுருக்காங்க வாட்டர் ஃபெசிலிட்டிக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டை சுற்றியுமே வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒன்றரை சென்ட் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.